அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற இருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் தேர்வெடியில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்களை போகலாம் என்ன பாருங்கள் தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பரதநாட்டியம் இரண்டாவது வினா தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு இதற்கான சிலை விடை ஆப்ஷன் சி கபடி தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு கபடி மூன்றாவது வினா தமிழ்நாட்டின் மாநில வாழ்த்து பாடல் எது தமிழ்நாட்டின் மாநில வாழ்த்து பாடல் எது இதற்கான சிலை விடை ஆப்ஷன் ஏ நீராறும் கடல் உடுத்த நாலாவது வினா தமிழ்நாட்டின் ஆண் பெண் விகிதம் எவ்வளவு தமிழ்நாட்டின் ஆண் பெண் விகிதம் எவ்வளவு ஆப்ஷன் டி ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சி பெண்கள் ஐந்தாவது வினா தமிழ்நாட்டின் அதிக கல்வியறிவு பெற்ற மாவட்டம் எது ஒரு முக்கியமான வினா அதற்கான சேவைடை ஆப்ஷன் பி கன்னியாகுமரி தமிழ்நாட்டின் அதிக கல்லிவு பெற்ற மாவட்டம் வந்து கன்னியாகுமரி ஆறாவது வினா தமிழ்நாட்டின் மிக சிறிய மாவட்டம் எது இதற்கான சேவை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சென்னை தமிழ்நாட்டின் மிக சிறிய மாவட்டம் வந்து சென்னை ஏழாவது வேணாம் தமிழ்நாட்டின் அதிக பால்நடை விகிதம் கொண்டுள்ள மாவட்டம் எது தமிழ்நாட்டின் அதிக பால்நிலை விகிதம் கொண்டுள்ள மாவட்டம் எது இதற்கான ஆப்ஷன் ஏ நீலகிரி எட்டாவது வினா தமிழ்நாட்டின் குறைந்த பலன விகிதம் கொண்டுள்ள மாவட்டம் எது இதற்கான விடை ஆப்ஷன் பி தர்மபுரி ஒன்பதாவது தமிழ்நாட்டின் குறைந்த கல்வி கொண்டுள்ள மாவட்டம் எது இதற்கான ஆப்ஷன் டி தருமபுரி குறைந்த கல்வியறிவு தர்மபுரி பத்தாவது வினா தமிழ்நாட்டின் மாநில முத்திரைச்சூல் எதுக்காசிரமிடை ஆப்ஷன் சி வாய்மையை வெல்லும் பதினொராவது வினா கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை எதுக்காசிராமிடை ஆப்ஷன் ஏ சேர்வராயன் மலை கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை சேர்வராயன் மலை பன்னெண்டாவது வினா ஜவாது மலை அமைந்துள்ள மாவட்டம் எது ஒரு முக்கியமான வினா இதற்கான விடை ஆப்ஷன் பி வேலூர் ஜவாது மலை வந்து வேலூர் மாவட்டத்தில் உள்ளது பதிமூன்றாவது வினா சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் எங்கு உள்ளது இதற்கான விடை ஆப்ஷன் டி விருதுநகர் ஸ்ரீவலிபுத்தூர் பதினாலாவது வினா மயில்கள் சரணாலயம் எங்கு உள்ளது மயில்கள் சரணாலயம் எங்கு உள்ளது கூடங்குளம் அணுமின் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் இதற்கான சேவை ஆப்ஷன் சி திருநெல்வேலி பதினாறாவது ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு உள்ளது ஒரு முக்கியமான வினா ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு உள்ளது இதற்கான ஆப்ஷன் பி பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை பெரம்பூர் வினா இந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை எங்கு உள்ளது இந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை எங்கு உள்ளது இதற்கான சரியாக ஆப்ஷன் டி உதகமண்டலம் வினா கன்னியாகுமரி முதல் வாரணாசி வரை செல்லும் நெடுஞ்சாலை எது கன்னியாகுமரி முதல் வாரணாசி வரை செல்லும் நெடுஞ்சாலை எது இதற்கான சிலை விடை ஆப்ஷன் ஏ என்கெச் செவன் இப்போ பார்த்திங்கன்னா என்கெச் ஒன் வந்து டெல்லியிலிருந்து அமிர்தரசு வரைக்கும் என்கெச் டூ வந்து டெல்லியிலிருந்து கொல்கத்தா வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக நீளமான நெடுஞ்சாலை எதுன்னு பார்த்தீங்கன்னா என்கெச் ஃபார்ட்டி ஃபோர் அது வந்து ஓசூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு எனஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தான் தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மிக குறைந்த நீளமுறை நெடுஞ்சாலை வந்து எனஹெச் செவன் எயிட் ஃபைவ் அது வந்து மதுரையிலேருந்து நத்தம் வரைக்கும் இருக்கு பத்தம்பீங்கன்னா தமிழ்நாட்டின் மிக உயரமான குடிமரம் எது விடை ஆப்ஷன் சி செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இருபது தமிழ்நாட்டின் உயரமான சிலை எது தமிழ்நாட்டின் உயர்மான சிலை எது ஆப்ஷன் பி திருவள்ளுவர் சிலை தமிழ்நாட்டின் வாணிதாசன் இருபத்தி ரெண்டாவது இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார் ஆப்சன் டி எம் எஸ் சுவாமிநாதன் இருபத்தி மூன்றாவது நான் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார் தமிழ்நாட்டோட முதல் முதலமைச்சர் யார் இதற்கான ஆப்ஷன் ஏ திரு சுப்பராயலு ரெட்டி யார் இருபத்தி நாலாவது நான் தமிழ்நாட்டில் டைனோசர்கள் படிமங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள இடம் தமிழ்நாட்டில் டைனோசர்கள் படிமங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள இடம் இதற்கான ஆப்ஷன் டி ஜெயகொண்டம் இருபத்தஞ்சாவது வினா தென்னிந்தியாவின் காசி எது தென்னிந்தியாவின் காசி எது இதற்கான சிலாய் விடை ஆப்ஷன் பி ராமேஸ்வரம் தென்னிந்தியாவின் காசி ராமேஸ்வரம் இருபத்தாறாவது வினா தனுஷ்கோடி புயலால் முற்றிலும் அழிந்த ஆண்டு இதற்கான சிலாயடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இருபத்தி வினா தமிழகத்தில் மஞ்சள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது தமிழகத்தில் மஞ்சள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது இதற்கான சேவிடை ஆப்ஷன் ஏ ஈரோடு வினா தமிழகத்தில் சதுப்பு நிலக்காடுகள் அதாவது சுரப்புனை காடுகள் உள்ள மாவட்டம் எது தமிழகத்தில் சதுப்பு நிலக்காடுகள் உள்ள மாவட்டம் எது இதற்கான சிராவிடை ஆப்ஷன் பி கடலூர் பிச்சாவரம் சதுப்பு காடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் அது வந்து ஆயிரத்தி நூறு ஹெக்டேர் உடையது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு எதுன்னு பிச்சாவரம் சதுப்பு நிலைக்காடு இது அவிசினியா மற்றும் ரைசோபாரா தாவரங்களை கொண்டுள்ளது முக்கியமானது தமிழகத்தில் சதுப்பு நிலைக்காடு எதுன்னு பார்த்திங்கன்னா கடலூர் அதோட பரப்பளவு பார்த்துங்க ஆயிரத்தி நூறு ஹெக்டேர் பரப்பளவு இருபத்தொம்பதுனா புனித பசுக்களின் பூமி புனித பசுக்களின் பூமி முப்பதாவது ஆசியாவின் இரண்டாவது பெரிய காகித உற்பத்தி ஆலை எது இதற்கான ஆப்ஷன் ஆப்சன் ஏ புகழூர் காகித ஆலை முப்பத்தொடரா இந்திய அருமன் தொழிற்சாலை எங்கு உள்ளது இந்திய அருமன் தொழிற்சாலை எங்கு உள்ளது ஆப்ஷன் டி முதல் உலக போரின் போது மயசக்தி நாடுகளால் தாக்கப்பட்ட ஒரே இந்திய நகரம் எது ஆப்ஷன் பி சென்னை முப்பத்தி மூன்றாவது இந்தியாவின் பின்ன நகரம் மற்றும் டாலர் நகரம் எதுக்கான விடை ஆப்ஷன் டி திருப்பூர் இந்தியாவின் பின்னலாடி நகரம் மற்றும் டாலர் நகரம் வந்து திருப்பூர் முப்பத்தி தினம் தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய தொழில்பேட்டை எது இதற்கான செலாய்டை ஆப்ஷன் பி அம்பத்தூர் தொழிற்பேட்டை தினம் இந்தியாவின் இரண்டாவது உப்பு உற்பத்தி மையம் எது இந்தியாவின் இரண்டாவது உப்பு உற்பத்தி மையம் எது இதற்கான செலாம் விடை ஆப்ஷன் சி தூத்துக்குடி முப்பத்தி ஆறாவதுனா இந்தியன் நீட்டுநோ அப்சர்வேட்டரி எனப்படும் நீட்டுநோ ஆய்வு மையம் எங்கு உள்ளது ஆப்ஷன் ஏ மேகமலை அம்பரப்பர் காடு முப்பத்தி ஏழாவது இந்தியாவில் முதன் முதலாக ஐஎஸ்ஓ நைன் ஜீரோ ஜீரோ ஒன் தரச்சான்று பெற்ற மாவட்ட நிர்வாகம் எதுக்கான ஆப்ஷன் டி தேனி மாவட்டம் முப்பத்தெட்டாவதுன்னா சுதந்திர இந்தியாவுடன் இணைந்த முதல் சமஸ்தானம் எதுக்கான விடை ஆப்ஷன் பி புதுக்கோட்டை சமஸ்தானம் முப்பத்தொன்பாவதுனா கிழக்கின் ட்ராய் எது கிழக்கின் டிராய் எதுக்காக விடை ஆப்ஷன் டி செஞ்சிக்கோட்டை கிழக்கின் ட்ராய் வந்து செஞ்சிக்கோட்டை நாற்பதாவதுன்னா சோழர் கால உள்ளாட்சி அமைப்பு பற்றிய கல்வெட்டுகள் கிடைத்த ஊர் எது சோழர் கால உள்ளாட்சி அமைப்பு பற்றிய கல்வெட்டுகள் கிடைத்த ஊர் எது இதற்கான விடை ஆப்ஷன் சி உத்திரமேரூர் பல்லவர் கால இசைக்கலை பற்றி கல்வெட்டுகள் கிடைத்த ஊர் எது பல்லவர் கால இசைக்கலை பற்றி கல்வெட்டுகள் கிடைத்த ஊர் எது இதற்கான விடை ஆப்ஷன் ஏ குடுமியான் மலை நாற்பத்தி ரெண்டாவது சங்க காலம் குறித்த செப்பேடுகள் கிடைத்த இடம் எது டை ஆப்ஷன் பி சின்னமனூர் நாற்பத்தி மூன்றாவதுன்னா ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்த இடம் எது ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்த இடம் எது எதுவிடை ஆப்ஷன் டி அரிக்குமேடு ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்த இடம் அரிக்குமேடு நாற்பத்தி நாலாவதுனா தமிழ்நாட்டில் வாட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு இதற்கான சேமிடை ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஏழு தமிழ்நாட்டில் வாட்வரி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு நாற்பத்தஞ்சாவதுன்னா கைத்தறி உற்பத்தியில் பெரும் பங்கு வகிக்கும் மாநிலம் எது இதற்கான சேமிடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு கைத்தறி உற்பத்தியில் தமிழ்நாடு நாற்பத்தாறாவதுனா பெண்களுக்கு சட்டப்பூர்வமாக அங்கீகாரத்தை அளித்த முதல் மாநிலம் எது இதற்கிட ஆப்ஷன் பி தமிழ்நாடு நாற்பத்தி தமிழ்நாட்டின் முதன்மையான மீன்பிடி துறைமுகம் எதுவிடை ஆப்ஷன் ஏ தூத்துக்குடி தமிழ்நாட்டின் முதன்மையான மீன்பிடித் துறைமுகம் தூத்துக்குடி நாற்பத்தெட்டாவதுனா ரப்பர் தோட்டங்கள் நிறைந்த மாவட்டம் எது அதற்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கன்னியாகுமரி நாற்பத்தி வினா தமிழ்நாட்டில் மூன்று பருவ காலங்களிலும் மழையை மாவட்டம் எது ஒரு முக்கியமான வினா இது இதற்கான சேவை ஆப்ஷன் டி கன்னியாகுமரி தமிழ்நாட்டில் மூன்று பருவங்களிலும் மழை மாவட்டம் வந்து கன்னியாகுமரி கடைசி வினா நாகரிகத்தின் தொட்டிலாக விளங்கும் மாநிலம் எது நாகரிகத்தின் தொட்டிலாக விளங்கும் மாநிலம் எது சிறை விடை ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு நண்பர்களே நீ நம்ம தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மார்க்கு கம்மியில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்ற விடியில் சந்திப்போம்